அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி பதினெட்டுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின ஒரு கல். இந்த சங்கீத புத்தகம் பிரியமானவருடைய பிள்ளைகளை, இது தாவீதை குறித்து சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இது ஒரு வெற்றியின் சங்கீதமாக இருக்கிறது. அதே போல இயேசு கிறிஸ்துவுடைய குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு கிறிஸ்துவை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பல பரிசுத்தவான்கள், நம்முடைய வேதாகமத்தில் இருக்கிற பரிசுத்தவான்கள் எப்படி தள்ளப்பட்டு அவர்கள் எப்படி மூலைக்கல்லாக மாறினார்கள் என்பது குறித்தும் இந்த வசனம் நம்மளுக்கு நமக்கு விவரிக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவானவர் யூத ஜனங்களாலே இஸ்ரவேல் ஜனங்களாலே தள்ளப்பட்டவராக, கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டவராக, நொறுக்கப்பட்டவராக, அது மாத்திரமல்ல, அவர்களால் அவமானத்தை அடைந்து மரித்து மூன்றாம் நாள் எழும்பி தேவனுடைய சபைக்கும் யூத ஜனங்களுக்கும் இஸ்ரவேலுக்கும் முழு உலகத்திற்கும் அவர் தலையாக மாறினதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே எவ்வளவு இயேசு கிறிஸ்து தள்ளப்பட்டாரோ அவ்வளவும் அவர் மீட்பரானார், இரட்சகரானார், மன்னிக்கிறவரானார், பரிசுத்தப்படுத்துகிறவராய் மாறினார், ஆசீர்வதிக்கிறவரானார், நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய் மாறினார், சுகம் கொடுக்கிறவராய் மாறினார். நித்திய ஜீவ வாழ்க்கையும் சமாதானத்தையும் சம்பூர்ணத்தையும் நன்மைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது நாம் அனுபவித்துக் கொண்டிருந்த இருள், பாவம், அசுத்தங்கள், உலக பிரகாரமான வாழ்க்கைகள், தோல்விகள், நமக்கு நடந்த அநியாயங்கள், பாடுகள், வியாதிகள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து கொண்டு அவர் நரகத்துக்கு நகரத்துக்கு புறம்பாக தள்ளப்பட்டு, மனுஷரால் தள்ளப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு, அதுதான் ஏசாயா ஐம்பத்தி மூணு முள்ள சொல்லப்பட்டிருக்கிறது, அசட்டை பண்ணப்பட்டவரும் புறக்கணிக்கப்பட்டவரும் தள்ளப்பட்டவரும் ஆயிருந்தார். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி அவர் எல்லா மூலைகளுக்கும், அதாவது எல்லா ஜனங்களுக்கும் தலைவராக, எஜமானராக, மேய்ப்பராக, தேவாதி தேவனாக, கர்த்தாதி கர்த்தராக உயர்த்தப்பட்டு சிங்காசனத்திலே இன்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ஜீவனுள்ளவராக. அல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் தலையானவர்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மத்தேயுல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா? ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், அது எவன் மேல் விழுமோ அவன் நசுங்கி போவான் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவே கண்மலையாக, கிறிஸ்துவாக அவர் நமக்கு அவர் மேல் கட்டப்படுகிற மாளிகையாக, சபையாக நம்மை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். தள்ளப்பட்ட கல்லாகி இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நமக்கு தேவனுடைய ராஜ்யம் கிடைத்திருக்கிறது. ஆகினாலே தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய சபையாகிய ஆலயமாகிய கிறிஸ்துவின் கல்லின் மீது நாம் கட்டப்படுகிறபடினாலே, மூலைக்கல்லாகிய கல்லின் மேல் கட்டப்படுகிறபடினாலே, எவன் நம் மீது மோதுகிறானோ அவன் நசுங்கி போவான், நொறுங்கி போவான். எவன் மீது இந்த தள்ளப்பட்ட கல் விழுகிறதோ அந்த மனிதன் நசுங்கி போவான். நன்றாய் தெரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை போல புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் அற்பமா எண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய அசாதாரணமான காரியங்களை செய்ய போகிறார். தள்ளப்பட்ட நீ சரித்திரமாக மாறுவாய். அதுதான் தலைப்பு. தள்ளப்பட்ட நீ சரித்திரமாக மாறுவாய். இயேசு கிறிஸ்து ஒரு உண்மையான சரித்திரமாக, உண்மையுள்ள சாட்சியாக, உயிரோடு எழுந்தவராக இன்றைக்கும் அவர் மகிமைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களையும் நீங்கள் எங்கே தள்ளப்பட்டீர்களோ அங்கே உயர்த்தப்படுவீர்கள். யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நீ எந்த இடத்துல தோல்வியை சந்தித்தாயோ, தலை குனிந்தாயோ, அதே இடத்துல கர்த்தர் உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்துவார். தள்ளப்பட்ட நீ அநேகருக்கு பயன்படுத்துகிற ஒரு பாத்திரமாக கர்த்தர் மாற்றுவார். தள்ளப்பட்ட நீ அநேகரை ரட்சிக்கிறவராக, தேவனுடைய வல்லமையை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிறவராக, மற்றவர்களை உதவி செய்து அவர்களை விடுவிக்கிறவராக, தேவனுடைய அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டவராக கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை எழும்பி பிரகாசிக்கும்படி செய்வார். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். தள்ளப்பட்ட உங்களை.
பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் அநேகரால் தள்ளப்பட்டிருக்கலாம். உறவுகளாலே, மனிதர்களாலே, சொந்த பந்தங்களாலே, நம்பினவர்களாலே, புருஷனாலே, மனைவியாலே, பிள்ளைகளாலே, இல்லை உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய வேலையில ஆகாதவன் என்று உங்களை தள்ளி இருக்கலாம். தள்ளப்பட்டு உங்களை, வெறுக்கப்பட்டு உங்களை, அற்பமாய் எண்ணப்பட்டு உங்களை கர்த்தர் சரித்திரம் படைக்கிறவர்களாக, சாதனை படைக்கிறவர்களாக, ஞானவான்களாக, கல்வியில் சிறந்தவர்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, உயர்ந்த நிலையில கர்த்தர் உங்களை நிறுத்துவார். கர்த்தர் உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு உதவி செய்ய வைப்பார், அநேகருக்கு நன்மை செய்ய வைப்பார். உங்களை தள்ளினவர்களுக்கே நீங்கள் உதவி செய்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். தள்ளப்பட்ட இடத்துல நீங்கள் தலைக்கல்லாய் மாறுவீர்கள். அதுதான் நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள், கீழாகாமல் மேலாவீர்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. தள்ளப்பட்ட உன்னை ஒரு நல்ல நிலையில கர்த்தர் நிறுத்தி உனக்காக ஒன்றை கொடுத்து ஸ்தாபித்து ஒரு கம்பெனியை, இல்லை என்றால் ஒரு உயர்ந்த அதிகாரத்தை, ஒரு ஆளுமையை கர்த்தர் உனக்கு கொடுத்து, ஒரு நல்ல ஊழியத்தை, நல்ல ஒரு பிசினஸை, நல்ல ஒரு வேலையை, நல்ல ஒரு குடும்பத்தை, ஒரு நல்ல எதிர்காலத்தை உனக்கு கொடுத்து கர்த்தர் உங்களை அமர வைப்பார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, உங்களை அற்புத அடையாளமாய் கர்த்தர் வைப்பார். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர்ல ஒரு வசனம் இருக்கிறது. பேதுரு யோவானும் அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரத்திலே தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். பிறந்தது முதலே சப்பானியா இருக்கிறான் ஒருவன், அவனை எழும்பி நடக்க பண்ணுகிறார்கள். நான்காம் அதிகாரத்திலே பிரதான ஆசாரியர்கள் எல்லாரும் கேட்கிறார்கள், நீங்கள் இவனை எப்படி எழுப்பினீர்கள், எந்த வல்லமினாலே, எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது பேதுரு பரிசுத்தாவினால் நிரம்பி, ஜனத்தின் அதிகாரிகளே, இஸ்ரவேலின் மூப்பரே, பிணியாளியாயிருந்த இந்த மனுஷன் எதனால ஆரோக்கியமாயிரு ஆனான் என்று சொல்லி இன்று எங்களிடத்துல கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? உங்களால் சிலையில் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாகிய நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாக நிற்கிறான், சுகமாக்கப்பட்டு நிற்கிறான், அற்புதங்களை அனுபவித்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறான். அது மாத்திரமல்ல, வியாதி நீங்கி நின்று கொண்டிருக்கிறான், அவன் பூரணமாக சுகமாக்கப்பட்டிருக்கிறான். ஆகினாலே நீங்கள் யாரை சிலுவையில் அடித்தீர்களோ, யாரை கொன்றீர்களோ, யாரை அவமானப்படுத்தினீர்களோ அந்த இயேசு கிறிஸ்து, அதாவது வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களாலே அற்பமா எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார். அவரால் அன்றி வேறொருவரால் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்துக்கு கீழெங்கும் மனுஷருக்குள்ளேயும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றார். நம்மை ரட்சிக்கிறதுக்கு, மீட்கிறதுக்கு, விடுவிக்கிறதுக்கு அவர் பெரிய அதிகாரம் பெற்றுட்டாரு. அவரால தான் நாங்க இந்த அற்புதத்தை செஞ்சோம். ஹalleluya, glory to God. என் இயேசுவாலே தான் அற்புதம் நடக்க போகிறது. ஆமென். நீங்கள் பயன்படுத்தப்பட போகிறீர்கள். தள்ளப்பட்ட கல் நீ சரித்திரம் படைக்கிறவராய் மாறப் போகிறீர்கள். தள்ளப்பட்ட நீ தேவனால் பயன்படுத்தப்பட போகிறாய். தள்ளப்பட்ட நீ அற்புத அடையாளங்களை செய்ய போகிறாய். தள்ளப்பட்ட நீ ம- மற்றவர்களுக்கு புரோஜனமானவர்களாய் மாறப் போகிறீர்கள். தள்ளப்பட்ட உங்களை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை, அற்புதமான காரியங்களை செய்ய போகிறார். தள்ளப்பட்ட உன்னை கொண்டு கர்த்தர் அவருடைய தரிசனங்களை, அவருடைய சித்தத்தை கர்த்தர் முழுவதும் நிறைவேற்றி முடிக்க போகிறார். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, மோசே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிறனுக்கு அநியாயம் செய்து அவனை பிடித்து தள்ளி எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதி உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி மோசேயை தள்ளிவிட்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். எந்த ஜனங்கள் தள்ளினார்களோ, யார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அவரை நியாயாதிபதியாக உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று கேள்வி கேட்டார்களோ, அதே மோசேக்கு தேவன் தரிசனமானார். அதே மோசேயின் கரத்துல கர்த்தர் வல்லமை அதிகாரங்களை கொடுத்தார். எந்த ஜனங்கள் உதாசீனப்படுத்தினார்களோ அந்த ஜனங்களுக்காகவே கர்த்தர் அவனை பாருங்கள் தலைவனாக மீட்பனாக கர்த்தர் அனுப்பினார். அந்த மறுதலித்த ஜனங்களுக்கு கர்த்தர் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் தலைவனாகவும் மீட்பனாகவும், பிரியமான பிள்ளைகளே, விடுவிக்கிறவனாகவும் ரட்சிக்கிறவனாகவும் பார்வோன் கையிலிருந்து தப்புவிக்கிறவராகவும், அது மாத்திரமல்ல அவர்கள் நடுவிலே தேவனுடைய அற்புத அடையாளங்களை செய்கிறவருமாக கர்த்தர் மோசேயை பயன்படுத்தினார். இன்றைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம், உங்களையே கர்த்தர் மீட்பராக மாற்றுவார், தலைவராக மாற்றுவார், அதிபதியாக மாற்றுவார், உங்களை கொண்டு அற்புத அடையாளங்களை செய்வார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிற உன் வாழ்க்கை ஒரு நாள் உயர்ந்த ஸ்தானத்தில் வந்து நிற்கும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அடுத்து வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலே தன்னுடைய சொப்பனத்தை விவரித்து சொன்ன தம்பி யோசேப்பின் மீது பதினோரு சகோதரர்களும் பகையை வளர்த்தார்கள், போராமை கொண்டார்கள், அவனை கொலை செய்ய நினைத்தார்கள். அது மாத்திரமல்ல, அவனை எப்படியாகிலும் குழியிலே போட வேண்டும், இவனை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். பிறகு அவனை இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அடிமையாக்கப்பட்டான், சிறையாக்கப்பட்டான்.
ஒரு நாள் தேவனுடைய தரிசனமானது, தேவனுடைய திட்டமானது யோசேப்பை விடவில்லை. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தள்ளப்பட்டிருக்கிற உன்னை, கைவிடப்பட்டிருக்கிற உன்னை, பகைக்கிற உன்னை, உன் மீது பொறாமை கொள்ளுகிற ஜனங்களுக்கு முன்பாக, உன்னை கொல்ல நினைக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, உன்னை எப்படியாகிலும் அழிக்கணும் என்று ஜனக்கு நினைக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, உன்னை குழியில தள்ள வேண்டும் என்று நினைக்கிற ஜனங்களுக்கு முன்பாக, உன்னை விற்று போட்ட ஜனங்களுக்கு முன்பாக ஒரு நாள் கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினது போல உயர்த்துவார். யோசேப்பை கர்த்தர் எகிப்து முழுமைக்கும் கர்த்தர் அதிபதியாய் மாற்றினார். அவருடைய அண்ணன்மார்கள் வருகிறார்கள். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் ஐம்பது அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்க்கலாம். அவர்களுக்கு தெரியவில்லை தன்னுடைய தம்பி யோசேப்பு என்று சொல்லி. ஆனால் யோசேப்புக்கு தன் அண்ணன்களை தெரிந்திருந்தது. தேவ தரிசனமானது நிறைவேற்றப்பட்டது. தள்ளப்பட்ட உனக்காக தேவ தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. என்றைக்கு நீ தனிமையாக்கப்படுகிறாயோ, தள்ளப்படுகிறாயோ, அன்றைக்கு தேவ தரிசனம் உருவாகும். தேவன் உன்னை உருவாக்குவார். தேவன் உன்னை உருவாக்கி உருவாக்கி உன்னை புடமிட்டு உன்னை சுத்த பொன்னாக விளங்கும்படி செய்வார். உன் வாழ்க்கையிலே அவர் செய்ய வேண்டிய திட்டங்கள், செயல்கள், அவருடைய முழு சித்தமும் அவருடைய முழுமையான மகிமையும் அவருடைய முழுமையான விருப்பங்களும் உனக்குள்ளே நிறைவேறும், கடந்து வரும். ஏனென்றால் தேவன் உனக்கு தரிசனம் வைத்திருக்கிறார். தரிசனம் நிறைவேறும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதுல இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வாசித்து பாருங்கள். யோசேப்பு கனிதரும் செடியாயிருந்தார். தள்ளப்பட்ட யோசேப்பு கனிதரும் செடியாயிருந்தார். அவர் நீர் ஊற்றண்டில் உள்ள கனிதரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படர்ந்தது. படருகிறவராயிருந்தார், பெருகிறவராயிருந்தார், அநேகருக்கு உதவி செய்கிறவராயிருந்தார், அநேகரை ரட்சிக்கிறவராயிருந்தார், போஷிக்கிறவராயிருந்தார். அது மாத்திரமல்ல, வில் வீரர் அவனை மடங் மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோப்புடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. அல்லேலூயா. யாக்கோப்புடைய வல்லவராகிய சர்வ வல்லமுள்ள தேவனால் பாருங்கள், யாக்கோப்புடைய உறுதி, யாக்கோ சாரி யோசேப்புடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் கர்த்தருடைய கரத்திலே பலன் கொண்டது. அதனால் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையுமான. ஆமென். பாருங்கள், யார் தள்ளினார்களோ அதே அண்ணன்மாருக்கு, யாக்கோபின் சந்ததிக்கு, எகிப்தின் முழுமைக்கும் மேய்ப்பனாக கன்மலையாக கர்த்தர் மாற்றினார். யோசேப்பை ஆசீர்வாதமாக மாற்றினார். யோசேப்போடைய அண்ணன்மார்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் மாற்றினார். அவர்களை பராமரிக்கிறவராய் கர்த்தர் மாற்றினார். அப்படி அவர்கள் செய்த துரோகத்தை மன்னிக்கிறவராய் மாற்றினார். அவர்கள் தீமை செய்தார்கள், இவரோ நன்மை செய்தார். ஆமென். பாருங்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களையும் அப்படி செய்வார். நன்மை செய்கிறவர்களாக, மேய்ப்பனாக, கன்மலையாக, பிரியமான தேவனுடைய பலத்த கரத்துக்குள் நீங்கள் இருக்கிறவர்களாக, மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாக கர்த்தர் உங்களை கண்மலையாக மாற்றுவார். அல்லேலூயா. அடுத்து மூன்றாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ராஜாவை கேட்டார்கள். தேவனை தள்ளி, ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவனை தள்ளி, பத்தொன்பதாம் வசனம் சொல்லப்படுகிறது, அவர்கள் என்னை தள்ளி. ஆண்டவரே சொல்றார், அவர்கள் என்னை தள்ளி. அப்ப ஆண்டவரை தள்ளிட்டாங்க. ஆண்டவரை தள்ளிட்டு அவங்களுக்கு ஒரு ராஜாவை கேட்கிறாங்க. பாருங்க, ஆண்டவரும் அவர்களுக்கு செவி கொடுத்து அவர்களுக்கு ஒரு ராஜாவை கொடுக்கிறார். பென்யமீன் கோத்திரத்தான கீசின் குமாரனாகிய சவுலை கொடுக்க அவனுக்கு சமமான ஒருவனும் இல்லை. அவனை ராஜாவா மாத்துறாங்க. ஆனா வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவனை ராஜாவாக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவனை நிராகரிக்கிறார்கள். ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனை காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான். அசட்டை பண்ண தள்ளப்பட்டான் சவுல். ஆனால் பதினோராம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு நாகாஸ் என்கிற ஒரு ராஜா, அம்மோனியன் ஆகிய நாகாஸ், இஸ்ரவேல் ஜனங்களே யாபேஸ் பட்டணத்தை அவன் வளைத்துக் கொள்ளும் பொழுது சவுல் எழும்பி போய் யுத்தம் செய்து ஒரு பெரிய ஜெயத்தை இஸ்ரவேலுக்கு கர்த்தரை கொண்டு கொடுத்தான். தள்ளப்பட்ட சவுல் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாய் மாறினார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உன்னை யார் தள்ளுகிறார்களோ அவர்களுக்கு நீ வெற்றியாய் இருப்பாய், அவர்களுக்கு நீ ஜெயமாய் இருப்பாய். அவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை வெற்றியை கொண்டு உன்னை உன் கொடியை ஏற்றுவார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். சவுல் காது கேளாதவனை போல இருந்தான். அதுதான் உண்மை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் மூலைக்கு தலைக்கல்லாய் மாற வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவை போல பிதாவின் சித்தத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்க வேண்டும் என்றால் பிரியமான யோசேப்பை போல உங்களை காத்துக் கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் உங்களை வாழ்க்கையை வைத்துக் கொள்ளுங்கள். மாத்திரமல்ல, தேவ திட்டம் உங்களுக்கு நிறைவேற வேண்டும், நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்றால், மேன்மையட வேண்டும் என்றால் மோசேயை போல அவர் சொல்லுகிறதை செய்யுங்கள், அவருடைய வார்த்தையின்படி செய்யுங்கள்.
தேவன் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். உங்கள் சபைக்கு, உங்கள் போதகருக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு, தேவனுக்கு, உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். அடுத்து யார் என்ன சொன்னாலும், என்ன உங்களை பேசினாலும் காது கேளாதவர்கள் போல் இருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு ஜெயமான காரியங்களை செய்து முடிப்பார். கர்த்தர் உங்களை கொண்டு மகிமையான காரியங்களை செய்து முடிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தள்ளப்பட்ட கல்லாகிய இயேசு கிறிஸ்து முழு உலகத்திற்கு ரட்சிப்பாக, வெற்றியாக, ஆசீர்வாதமாக, பரிசுத்தராக, நித்திய ஜீவனை கொடுக்கிறவராக மாறினது போல இயேசு உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். சீஷர்கள் பயன்படுத்தினது போல, அப்போஸ்தலர்களை பயன்படுத்தினது போல, நம்முடைய பரிசுத்தவான்களை, நம்முடைய பிதாக்களை பயன்படுத்தினது போல உங்களை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீங்கள் எழும்புங்கள். தள்ளப்பட்ட நீ சரித்திரம் படைப்பாய், சரித்திரமாய் மாறுவாய். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சரித்திரம் படைக்கட்டும், சாதனையாய் மாறட்டும். என்னை தள்ளிவிட்டார்களே, அற்பமாய் எண்ணிவிட்டார்கள் என்று சொல்லி கலங்காமல் கர்த்தருடைய சமூகத்தை பிடித்து, கர்த்தருடைய வார்த்தை பிடித்து கொண்டு, அவருடைய ரட்சிப்பை பிடித்து கொண்டு ஓடட்டும் அப்பா. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.